வழி நெடுக காட்டு மல்லி.
வழி நடுக காட்டு மல்லி.
பல பேருக்கு அது மாதிரி தொந்தி தெரியல. என்னங்க தொந்தி வேறு வேறு ஒரு பிரச்சனைகளுக்கு வந்து இது வழிவகுக்குது. இப்ப நம்ம என்ன செய்யறோமா, இன்றைக்கு நம்ம சாதாரணமா சாப்பிடக்கூடிய சாப்பாடு பாருங்க, இது வந்து நம்ம இப்ப நம்ம நூறு கிராம் சாப்பாடு தேவை நம்முடைய இது ஒரு கிலோ ஒரு நாளைக்கு சாப்பிட்றாங்க. இரநூறு இரநூறு நானூறு மற்ற காய்கறி ஒரு கிலோ நம்ம உண்மையிலேயே எவ்வளவு நாற்பது. நாம் எக்ஸசைஸ் சாப்பிட்டோன்னே என்ன செய்யுது, ஒன்று உழைப்பாக கொடுத்து அதனை கரைத்து விட வேண்டும், உடற்பயிற்சி மாதிரி செய்து வேண்டும், அல்லது வேற ஏதாவது மாடியில் ஏறப்போ இறங்குறது ஓடுறது செய்து உழைப்பை சரி செய்து விட வேண்டும். இல்லை என்றால் அது டெபாசிட் உடம்பு முதல்ல இருக்குது. சரி அப்படிங்கிறப்போ வேண்டும். ரெண்டாவது இன்னொரு வயிறு பெரிதாக இருக்கிறதுக்கான கேஸ் நிறைய நம்ம நிறைய நம்ம நிறைய வாயு தொடர்பான பொருட்கள் நிறைய சாப்பிடுவதனால் நிறைய தேங்கி விடுகிறது ஒன்று. மூன்றாவது மலச்சிக்கல் அல்லது வந்து ரெகுலராக நம்மளுடைய மலக்கழிப்பு என்பது செய்து கொள்ள வேண்டும். இதுதான் நடைமுறை. என்னாச்சு, காற்று, கொழுப்பு, உடலுழைப்பின்மை, மூணு நாள் ஏறுது. ஓகே, இதனால என்ன பிரச்சனை? இதெல்லாம் நன்மை செய்யக்கூடிய கொழுப்பு, தீமை செய்யக்கூடிய கொழுப்புன்னு இருக்கு. அது இன்னும் சொல்ல போனால் மெடிக்கலாக பண்ணால் density liquid lipid, high density லிப்பிட்னு அது அதாவது அதிகப்படியான அடர்த்த கொழுப்பு, இது என்னாச்சுன்னா இடுப்பு இது பாருங்க, இவைகள் வந்து நம்ம உடம்புக்கு தேவையில்லை, தேவை பசியா இருக்கிறோம்னா அதுவே கரைஞ்சி அதுவே கொடுத்துரும். இந்த தீமை செய்யக்கூடிய கொழுப்பு இருக்கு பாருங்க, லோ டென்சிட்டி உள்ள கொழுப்பு இருக்கு பாருங்க, இது என்ன ரத்த நாளங்கள்ல அப்படியே போயிட்டே இருக்கிறப்ப அதுக்குள்ள வந்து இந்த பாருங்க அப்படியே படிஞ்சு போய் என்ன செய்ய அப்படியே படிஞ்சு போய் பிபி ஸோ ரைஸ் ஆகிடும். பிபி அந்த அழுத்தம் கொண்டும்போது எல்லாம் கண்ணாப்படான்னு ரைஸ் ஆகி ஹார்ட் அட்டாக் லெவலில் கொண்டு போய் விட்டுரும். பயங்காட்டுறேன் சொன்னார் என்னுடைய இனிய நண்பர் சொன்னார், நீ என்ன நீ இதை மாதிரி வந்து கடந்த பதிவுகளில் கொடுக்கும் பொழுது மன உளைச்சல் மரணத்திற்கு மறுவழியை திறக்கிறது என்று அதற்கான காரணங்கள் சொன்னோம். சம்மந்தமே இல்லாமல் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் ஒன்றும் இல்லை, கல்லீரல் எதுக்கு பாதிக்குதுன்னா கிட்னி தூக்கம் இல்லாமல் பாதிக்குதுன்னு நம்ம சொல்லிட்டோம். அது மாதிரி ஒரு ஒரு இருதயம் என்பது கல்லீரல் என்ன நம்ம தவிர்த்து தெரிஞ்சுக்கமே. கல்லீரல் என்ன என்றால் கவலைகள் வரும் பொழுது நிறைய தூக்கமின்மை அதான் வருது. ஒரு பக்கம் ட்ரிங்க்ஸ் சாப்பிட வேண்டும். ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவதனால் ஒரு பங்கு ஆரோக்கிய குறைபாடுனா ஐந்து ம மடங்கு அதற்குரிய சேர்த்து வைக்கக்கூடிய சேர்த்து சாப்பிடக்கூடிய பொருட்களுக்கு போகிறது எண்ணெய், உரப்பு, அந்த மாதிரி விஷயங்கள் அதை பாதிச்சுன்னு சொல்கிறோம். இது விஷயத்துக்கு வரும். இந்த நன்மை செய்யும் கொழுப்பு, தீமை செய்யும் கொழுப்பு, ஹை டென்சிட்டி லிப்பிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அடர் அதிகமாக உள்ள கொழுப்பு, அது வந்து நன்மை செய்யக்கூடியது, குறைவாக தீமை செய்யக்கூடியது. என்னங்க செய்யலாம்? இப்போ நம்ம வந்து நல்ல இதில் தொந்தி இல்லை தொப்பை இல்லை என்பது எப்படி தெரியல. நேரம் நின்று கொண்டு இங்கிருந்து கண்ணை மட்டும் கீழே பார்த்தா கால் மட்டும் தெரியணுமா, காலோட விரல் தெரியணுமா? எத்தனை பேருக்கு தெரியும் பாருங்க. அப்போ தெரியும் நம்ம தொப்பையா இருக்கோம், நம்ம அப்நார்மலாக போயிருக்கோம் அப்படின்னா. இல்லை இல்லை சார் அப்படின்ட்டு அப்படி அங்கேருந்து பார்த்தா கால் தெரியும், காலோட விரல் தெரியும். அப்பொழுதுதான் நம்ம ஃபிட்டாக இருக்கிறோம். இல்லை என்றால் அதற்கு தகுந்த யோகாசனம் இருக்கிறது, நடைப்பயிற்சி இருக்கிறது, உடல் உழைப்புக்கு தேவையான தோட்டம் இருக்கிறது, நிறைய தோட்ட வேலை இருக்குது, மாடு இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் செய்து கொள்ளலாம். அதை நம்ம செய்துவிட்டால் மனித உடம்பு நூற்றி இருபத்தைந்து வருடங்கள் வாழ்வதற்கு டிசைன் செய்யப்பட்டிருக்கு. கடவுள் கொடுத்தாச்சு, பெற்றோர்கள் உங்களுக்கு வந்து உயிரை கொடுத்துட்டாங்க, கடவுள் வந்து அந்த உயிரை கொடுத்து ஏதோ உங்களை உற்பத்தி செய்து விட்டார். அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமை யாருக்கு? உங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பது போல் உங்களையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தால் யாருக்கு? நம்மளுக்கு தான். தொழில் சார்ந்த பல நோய்கள் இருக்கு, நம்ம அடுத்து சொல்ல போகிறோம். நீ டாக்டரா? டாக்டர் இல்லை, டாக்டர் நண்பர்கள் எல்லாரும் கூப்பிட்டு சொல்லுவது போல சொல்லுகிறார்கள். உண்மைன்னா எடுத்துங்க, இல்லையா? ஒன்றில் இந்த தம்பிகிட்ட சொன்னோம், இதை மாதிரி வந்து நீல படுத்து காலை பார்ப்பா, காலோட விரல் தெரியுதா? தெரியுது சார். நாமள எப்படியா இவ்வளோ பெரிய வயிறு தாண்டி தெரியுதா சார்? அது மேலே ஒரு ஒரு கொசு உட்காந்துருக்கு, அதுவே எனக்கு தெரியுதா?
அப்போ நம்ம சொல்ல வேண்டிய ஆகி போச்சு என்னன்னா, நீ பார்க்கறது வந்து விரல் இல்லைப்பா, உன் மூக்கை பார்த்தா மூக்குக்கு மேலே இருக்கிற கொசு தான்ப்பா பார்த்தேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஆகி போச்சு. என்ன செய்யலாம், இப்படியும் நண்பர்கள் இருக்கிறார்கள், வேற வழி இல்லை.
தினமும் நனப்பு வளைக்கிறதே, என்ன தொலைக்கிறதே.